வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. யார் அந்த சார் என்ற விசாரணையின் இறுதிக்கட்டத்தை எட்டிய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் தற்பொழுது அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களையும் துணை முதல்வர் மு. க. ஸ்டாலின் அவர்களது மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் விசாரணைக்காக தற்பொழுது மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் என்ற காரணத்தினால் நேரடியாக விசாரணை செய்ய முடியாது. நீதிமன்றம் அனுமதித்த பிறகுதான் விசாரணையை மேற்கொள்ள முடியும் என்பதால் இவர்கள் இருவரிடமும் விசாரணையை முடிந்ததற்கு பிறகு அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளை புலனாய்வுத்துறை அதிகாரிகள் வெளியிடுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, ஒட்டுமொத்தமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சட்டப்பேரவையில் யார் அந்த சார், அவர் இருந்தால் அவருக்கு உரிய தண்டனையை பெற்றுக் கொடுப்பீர்களா என்று ஸ்டாலின் அவர்களிடம் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முறையிட்டார். அப்பொழுது அந்த சார் உண்மையாகவே இருந்தால் அதற்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கொடுத்தால் நிச்சயம் அதற்கான தண்டனைகள் அவர்கள் அடைவார்கள் என்பதை தெரிவித்திருந்தார். மேலும் பாலியல் தொந்தரவு கொடுப்பவர்களுக்கு ஐந்தாண்டு முதல் எட்டு ஆண்டுகள் வரை இருந்த சட்டத்தை மரண தண்டனையாக மாற்றி அமைத்துள்ளார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். தற்பொழுது அவர் வீசியது அவரது அமைச்சரவையிலேயே மாட்டிக்கொள்ளக்கூடிய வகையில் அமைந்துவிட்டது என்றும் ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களுக்கு நெருக்கமானவர்தான் இந்த கைதான குற்றவாளி ஞானசேகரன் என்பதும் ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். இதனால் அமைச்சர் ஞானசேகரன் அவர்கள் தலையில் மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்கான தகவலாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. ஒன்றல்ல இரண்டல்ல பல்வேறு குற்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக ஞானசேகரன் அவர்கள் செய்து வருவதை நாம் அறிவோம். அதிலிருந்து விடுவிக்க கோரி பல உண்மையான திடுக்கிடும் தகவல்களையும் விசாரணையின் பொழுது காவல்துறையினர் மூலமாக நீதிமன்றத்தில் கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு குற்றவாளியாக ஞானசேகரன் இருக்கிறார் என்ற தகவலையும் நாம் பார்த்திருப்போம். அவரது வீடு உட்பட அனைத்துமே பித்தலாட்டங்கள் செய்துதான் சம்பாதித்தது. மேலும் கோவில் நிலத்தில்தான் வீட்டை கட்டியுள்ளார் என்பதும் விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. யார் அந்த சார் என்ற பதிலுக்கு இறுதியாக அமைச்சர்கள் பெயரும் கல்லூரி பேராசிரியர் பெயரும் இடம்பெற்றுள்ளது. விரைவில் இதற்கான முடிவு வெளியிடப்படும். அப்பொழுது அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை மக்களாகிய நீங்கள் உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இதுபோன்ற அரசியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. இது போன்ற அரசியல் செய்திகளை தெரிவிக்க வேண்டும் என்றால் மேலும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.